என்ன படையாரு வைப்பா பார்த்து படியா நான் எத்தி கம்பி தப்பா எங்க வச்சு நிற்கு பூமி தான் பலாவலி பத்து வைத்து வந்து குடும்பத நாகதேவரு குடும்பத சரத மனு எங்களுக்கு எண்ணபூரியா பாரி வச்சு கெங்காயில கட்டுதுஜரு குண்டால தன்றி குண்டால தன்றி ாயேர்த்து மன்னு ஆ சார்க்கு மனமேடாலி மனமென் சபராட பாது பண்ணி தீபாய் சூடி கடலில் தீபா ஏரா கல ஏ கழி கோடி சாஸ்கார அடிப்படையில